ஆன்ம சாட்சாத்காரம் என்பது மனோமய கோஷம், ஆனந்தமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் ஆகியவை எல்லாம் இவற்றிற்கும் ஆதி இல்லாதவை தான் இவை. இவை அந்த சாட்சாத்காரத்திற்கு நெருக்கமாக வருகின்றது. இவைதான் நான் என்கின்ற அந்த உணர்வை இந்த ஆன்மாவுக்கு அது கொடுக்கின்றது. ஆனால் இவை பிரதிபிம்பம் தானே ஒழிய இவை அந்த சாட்சாத்காரம் அல்ல என்பதை நிரூபிப்பதற்கு பல ஸ்லோகங்களில் பல வகையான உதாரணங்களில் மிகவும் மேம்பட்ட கருத்துக்களை ஆதிசங்கராச்சாரியார் நமக்கு அருளி செய்து அந்த ஒரு நுண்ணிய அந்த ஒரு வேறுபாட்டினை எதில் மனித உயிர்கள் சிக்குண்டு நாம் நித்தியத்திற்கும் அனித்தியத்திற்கும் வேறுபாடு அறியாது சிக்கி தவிக்கின்றோமோ அதிலிருந்து நம்மை விடுபடுவதற்கு, நாம் விடுபடுவதற்கு அவர் இந்த ஸ்லோகங்களை எல்லாம் அருளியிருக்கின்றார் ஆதிசங்கராச்சாரியார். இதற்கு அந்த சீடனுக்கு வேண்டுமென்கின்ற அறிவானது சம்யக் ஞானம். இந்த சம்யக் ஞானத்திற்கும் மித்திய ஞானம் என்பது ஃபால்ஸ் நாலேஜ், அது சரியான ஞானம் அல்ல, அது மெய்ஞானம் அல்ல, பொய் ஞானம். அதை மித்திய ஞானம் என்று சொல்லி மெய்ஞானத்தை சம்யக் ஞானம் என்று சொல்லுகின்றார். இந்த சம்யக் ஞானத்தின் வாயிலாகத்தான் நான், நான் அல்லாதது இந்த இரண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை நீ அறியலாம் என்பதை 203வது ஸ்லோகத்தில் விளக்குகின்றார் சங்கராச்சாரியார். இந்த 206வது ஸ்லோகத்தின் வாயிலாக விஞ்ஞானமய கோஷம் புத்தி மற்றும் இந்திரியங்களினுடைய செயல்பாடுகளால் இது சாட்சாத்காரத்தினுடைய ஒரு பிரதிபிம்பமாக இது செயல்படுகின்றது. நம்மை இது அந்த மாயையின் ஒரு வசத்திற்குள் நம்மை இது கட்டுப்பட வைக்கின்றது. அதிலிருந்து எப்படி நாம் இந்த உண்மையான சொரூபத்தை நாம் வேறுபடுத்தி அதை எப்படி கண்டுகொள்வது என்பதற்கு இந்த விஞ்ஞானமய கோஷம் எவ்வாறு வேறுபடுகின்றது என்பது சில முக்கியமான பதங்களின் வாயிலாக விளக்குகின்றார். அவற்றையெல்லாம் இந்த 206வது ஸ்லோகத்தில் சங்கராச்சாரியார் நமக்கு சொல்லுகின்றார். இந்த விஞ்ஞானமய கோஷம் பரபிரம்ம ஸ்வரூபம் அல்ல, ஏனென்றால் இது நிலைத்தன்மை அற்றதாக இருக்கின்றது. ஏனென்றால் நம்முடைய புத்தி, அந்த புத்தியின் வாயிலாக நம்மளுடைய அந்த எண்ணங்கள், நம்மளுடைய யோசனைகள், நமக்கு ஏற்படும் சில கொள்கைகள், இந்த தத்துவங்கள், இவை எல்லாமே நேரத்துக்கு நேரம், காலத்துக்கு காலம், சூழலுக்கு ஏற்றாற் போல, மனிதர்களுக்கு ஏற்றாற் போல மாறுபடுகின்றது. அதனால் இது சாட்சாத்காரம் அல்ல. இந்த புத்திக்கு நிலைத்தன்மை இல்லை.
ஒரு தாய் சொல்லுவதற்கும் ஒரு மாமியார் சொல்லுவதற்கும் ஒரு பெண் அதை கேட்பதில் அவளுக்கு வேறுபாடு ஏற்படுகின்றது. அதே போல ஒரு ஆடவருக்கு தாய் சொல்லுவதற்கும் அவருடைய மனைவி சொல்லுவதிலும் வேறுபாடு இருக்கின்றது. பெரியவர்கள் சொல்லும் பொழுது சிறியவர்கள் அதை கேட்பதிலும், ஏன் சிறியவர்கள் சொல்லும்போது பெரியவர்கள் அதை கேட்பதிலும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. இவையெல்லாம் நம்முடைய மனமும் புத்தியும் தான் அதை தீர்மானிக்கின்றது. அதில் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை. ஆகையினால் அந்தந்த உறவுகளோடு நாம் எந்த அளவுக்கு பந்தப்பட்டிருக்கிறோமோ, அவர்கள் மேல் எந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறோம் அல்லது அன்பு வைக்கவில்லை, இப்படிப்பட்ட இந்த சூழல்கள்தான் நம்முடைய புத்தியையும் மனத்தையும் அது இந்த இந்திரியங்களோடு சேர்ந்து ஆற்றும் காரியங்களையும் அந்த காரியங்களின் வாயிலாக நாம் அனுபவிக்கும் பலன்களையும் இன்ப துன்பத்தையும் இதுதான் நிர்ணயிக்கிறது. ஆகையினால் இந்த புத்தி நிலையானது அல்ல, விகாரித்வத். இது ஒரு இந்த விஞ்ஞானமய கோஷத்தினுடைய ஒரு தன்மை. அடுத்தது இது ஜடத்வாத் என்ற ஒரு பதத்தை பிரயோகப்படுத்துகின்றார். அதாவது இது ஒரு ஜடப்பொருள், இதற்கு உணர்வு அல்ல, உணர்வு இல்லாத ஜடப்பொருள். அடுத்தது பரிச்சின்னத்வாத், இதனுடைய ஆற்றலானது எல்லைகள் உடையது, எல்லையற்ற ஆற்றல் என்பது இதற்கு கிடையாது. இது மனிதனுக்கு மனிதன் வேறுபடுகின்றது. ஆன்மாவினுடைய பக்குவம் மாறுபட்டதாகவே இருக்கின்றது. ஒவ்வொரு சூழலிலும் அது வேறு வேறு பரிணாமம் எடுக்கின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் அவன் ஒவ்வொரு அந்த ஒரு வயது வரம்பில் அவனுடைய எண்ணங்கள், மனம், புத்தி இவை எல்லாமே மாற்றத்திற்கு உட்படுகின்றன. அது மட்டுமல்ல, ஒரு அறிவியல் விஞ்ஞானிக்கு அவனுக்கு தத்துவார்த்தங்களோ மற்றைய கலை சார்ந்த விடயங்களோ தெரிவதில்லை. அதே போல கலை சார்ந்த படிப்புகளை கற்றிருக்கும் ஒரு மேதாவி அவனுக்கு அறிவியல் சார்ந்த விடயங்கள் தெரிவதில்லை. ஏன் ஒரு வேதாந்திக்கு வேதாந்தம் தெரியுமே ஒழிய மற்ற அவனுக்கு மற்ற சப்ஜெக்ட்ஸ், அதாவது மற்ற துறைகளில் அவனுக்கு ஒரு வித்வத்துவம் இருக்காது என்று சுவாமி சின்மயானந்த மகராஜ் இதனை விளக்குகின்றார். அதனால் இந்த விஞ்ஞானமய கோஷமும், அதாவது பாடி, மைண்ட், இன்டலெக்ட் என்ற இந்த மூன்று வார்த்தைகளை வைத்து மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் மற்றும் பிராணமய கோஷம் ஆகியவற்றை நம்முடைய மகான்கள் விளக்குகின்றார்கள். இவை அல்லாததுதான் ஆன்மா என்பதை சொல்லுவதனால் இந்த மூன்றிற்கும் உள்ள சில வரையறைகள், அவர்களுக்குள்ள அந்த எல்லைகள், அவற்றையெல்லாம் இங்கே விளக்கி இந்த எல்லைகள் அற்றதுதான் ஆன்மா என்பதை சொல்லுகின்றார். இன்னொன்று, இவை பார்க்கும் திறன் உடையவை. இவற்றை நம்மால் பார்க்க முடியும். எப்படி பார்க்க முடியும்? நான் புத்திசாலி, நான் மூடன் என்று ஒரு வாக்கியத்தை எடுத்துக்கொண்டால், இதில் நான் புத்திசாலி, நான் மூடன். அப்பொழுது இந்த புத்திசாலி மற்றும் மூடன் அல்லாத ஒரு விடயம் அந்த விடயங்களை உணர்ந்து அனுபவிக்கின்றது. ஆகையினால் இந்த நான் இந்த புத்திசாலிக்கும் மூடனுக்கும் வேறான ஒன்றாக ஒன்று இருக்கின்றது என்பதை இங்கே நிலைநிறுத்துகிறார்கள். இதே போல ஆனந்தமய கோஷம். இந்த ஆனந்தமய கோஷம் மிகவும் நுண்ணியது. எதிலிருந்து எதோடு நுண்ணியப்பட்டு இருக்கிறது? இது சாட்சாத்கார அந்த ஆன்ம சுரூபத்திற்கும் இந்த ஆனந்தமய கோஷத்திற்கும் உள்ள வேறுபாடு மிகவும் நுண்ணிய ஒரு இழைதான் இருக்கின்றது. அதனால் இதில் நாம் கட்டுண்டு விடலாம், இதுதான் நான் என்று. ஆனால் இல்லை. ஏனென்றால் இதில் இரண்டு விடயங்கள், நனவு, கனவு, உறக்கம். இந்த உறக்கத்தில் தான் நாம் சமாதி நிலையை நாம் அனுபவிக்கின்றோம். ஆனால் அந்த சமாதி நிலையானது நிலையாக இருப்பதில்லை. அது சில மணித்துளிகளே அது நமக்கு கிடைக்கப்படுகின்றது. அந்த ஒரு நிலையில், அந்த உறக்கத்தில் இருந்து நாம் எழுந்து வந்தவுடன், நான் இன்று நன்றாக தூங்கினேன், நன்றாக நான் உறங்கினேன் என்று ஒரு வாக்கியத்தை நாம் பயன்படுத்துகின்றோம். நான் நன்றாக உறங்கினேன் என்றால் அப்பொழுது உறங்கியது யார்? அப்படி நல்ல உறக்கத்தில் இருக்கும் நாம் எப்படி அதை உணர முடியும்? அதனால்தான் இந்த நான் என்பது இந்த ஆனந்தமய கோஷத்திற்கும் எப்படிப்பட்ட ஒரு அந்த உறக்கத்தில் நாம் ஒரு ஆனந்த அனுபவத்தை அனுபவிக்கின்றோமோ, விஷயங்கள் இல்லாத ஒரு நிலை, விஷய அனுபவங்கள் இல்லாத நிலை. இந்த விஷயங்களை எப்படி நாம் அனுபவிக்கின்றோம்? நம்முடைய புத்தி, மனம், இந்திரியங்கள் வாயிலாக. அப்படி நாம் அதை அனுபவிக்காத ஒரு நிலைதான் ஆனந்தமாக இருக்கின்றது. ஆனால் நாம் அதை அனுபவித்தோம், இல்லை நாம் அதை அனுபவிக்கவில்லை, நான் இன்று நன்றாக உறங்கினேன் என்று சொல்லுவதும், இன்றைக்கு எனக்கு நல்ல உறக்கமே இல்லை என்று சொல்லுவோம் அந்த நான் யார்? ஆகையினால் இந்த ஆனந்தமய கோஷத்தில் நமக்கு ஒரு தெய்வீக பேரானந்த அனுபவம், டிவைன் பிளிஸ், அது நமக்கு கிடைக்கிறது அந்த ஆழ்ந்த உறக்கத்தில். அதுதான் அந்த சமாதி நிலை. ஆனால் அந்த சமாதி நிலையை ஒரு சாட்சி பூர்வமாக ஒரு நான் என்பது உணர்கின்றது. அந்த நான் தான் ஆன்மஸ்வரூபம் என்று சொல்லும் ஆதிசங்கராச்சாரியார் இந்த ஆன்மஸ்வரூபம் நான் என்ற அந்த நிலையிலிருந்து நேராக சாட்சாத்கார பரமானந்த சுரூபம் என்ற ஒரு அத்வைத தத்துவத்தை அவர் அங்க நிலைநிறுத்துகிறார். எப்படி ஆனந்தம் மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், இவை அல்லாத ஒரு நான் இருக்கின்றது என்று சொல்லும் சங்கராச்சாரிய பகவத் பாதாள், அதன் பிறகு இவை அல்லாத ஒரு நிலையில் நாம் அந்த விஷய அனுபவங்கள் இல்லாத ஒரு நிலையில்தான் அந்த சத்து சித்து ஆனந்த நிலை நாம் பெறுகின்றோம். அந்த நிலையை அனுபவிக்கின்றோம். அந்த அனுபவிக்கும் அந்த ஆன்மாவே அந்த அனுபவமாகி விடுகின்றது. அந்த அனுபவம் தான் சத்து சித்து ஆனந்தம். அதுதான் சாட்சாத்கார பரமானந்தம் என்பதனை 217வது ஸ்லோகத்தில் சொல்லுகின்றார். இந்த 217வது ஸ்லோகமானது நமக்கு உரைக்கும் அந்த தத்துவங்கள் யாது? அதாவது இந்த நனவு, கனவு, உறக்கம் இப்படி வேறுபட்ட இந்த நிலைகளில் இந்த சாட்சாத்கார அனுபவம் வெளிப்பட்டு தோன்றுகின்றது. அதுதான் அந்த சமாதி நிலை. அந்த அனுபவத்தை அனுபவிக்கும் ஆன்மா அந்த அனுபவமாகவே மாறிவிடுகின்றது. அது அந்த இடத்துல தான் அத்வைத தத்துவமாக அகம் பிரம்மம் என்ற ஒரு கோட்பாட்டினை நிலைநிறுத்துகிறார் ஆதிசங்கர பரமாச்சாரியார். அதன் பிறகு 218 மற்றும் 19வது ஸ்லோகத்தில் இதனுடைய ஒரு விரிவாக்கமாக சொல்லுகின்றார். சிதாபாஷம் என்ற ஒரு பிரயோகத்தை இங்கே சொல்லி ஒரு அருமையான ஒரு உதாரணத்தின் வாயிலாகவே இதை நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். பிரதிபிம்பம் என்பது என்ன, சாட்சாத்காரம் என்பது என்ன? அதற்கு ஸ்வயம் பிரகாசமாக இருப்பதுதான் சொரூபம். அந்த ஸ்வயம் பிரகாசத்திலிருந்து பிரதிபிம்பம் என்பது வேறுபடுகின்றது என்பதை எவ்வாறு அவர் நிலைநிறுத்துகின்றார்? அவற்றை சூரிய ஒளியானது அதனுடைய அந்த அணுக்கிரணங்கள் ஒரு குவளையில் உள்ள ஒரு தண்ணீரில் விழுகின்றது. அந்த தண்ணீரில் விழும் அந்த பிரதிபிம்பம், அந்த பிரதிபலித்தல், அவற்றையே உண்மை என்று நம்பி நாம் இருந்து விடுகின்றோம். அது நம்மளுடைய அடையாளம் அல்ல. ஆன்மா தன்னை அந்த பிரதிபிம்பத்தோடு அடையாளப்படுத்தி விடக்கூடாது. ஆனந்தமய கோஷத்தில் கிடைக்கக்கூடிய அந்த கொஞ்ச நேரத்தில் மட்டுமே நாம் அனுபவிக்கக்கூடிய சமாதி நிலையோடோ, இல்லை விஞ்ஞானமய கோஷத்தில், அதாவது இன்டலெக்ட், நம்முடைய அந்த சித்தம், அது அந்த புத்தி சார்ந்த அந்த ஒரு அறிவு தெளிவு, அவற்றிலேயே நாம் நம்மை அடையாளப்படுத்தி அங்கேயே நின்று விடக்கூடாது. இவற்றையெல்லாம் கடந்து வர வேண்டும். இந்த மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் இவை கொடுக்கும் அந்த விஷய அனுபவங்களிலெல்லாம் கடந்து வந்து, ஏனால் அவை எல்லாமே பிரதிபிம்பங்கள் தான், அவையெல்லாம் எரியூட்டப்படுகின்றன. அதாவது அவற்றிற்கான அந்த ஒளியானது, அவற்றில் நாம் பெறும் அந்த புரிதலானது ஒரு சுயப்பிரகாசமான அந்த ஒளியிலிருந்து நமக்கு இது ஒளியூற்றப்படுகின்றதே ஒழிய இதுவே அந்த சாட்சாத்கார ஒளி அல்ல, அந்த சுயப்பிரகாசம் அது அல்ல. இவற்றை கடந்து வாருங்கள். நீங்கள் எப்பொழுது இந்த பிரதிபிம்பம் நான் அல்ல என்று உங்களுடைய மனம் என்றைக்கு அந்த ஆன்மாவிற்கு புரிதல் ஏற்படுகின்றதோ அப்பொழுது அந்த ஆன்மா அந்த சூரியனை எதிலிருந்து இந்த ஒளியானது, எதிலிருந்து இந்த பிரதிபிம்பம் பிரதிபலிக்கின்றதோ, பிரதிபலிப்பை நாம் உணர்கின்றோமோ அந்த சாட்சாத்கார ஒளியை நாம் அனுபவிக்க தொடங்குவோம். அந்த ஒளியாகவே, அந்த சுய பிரகாசமாகவே, அந்த உண்மை சொரூபமாகவே நாமும் அனுபவிப்போம், நாமும் ஆவோம் என்று சொல்லுகின்றார் சுவாமி சின்மயானந்தர். இதற்குண்டான விளக்கங்களை கொடுக்கும் பொழுது இந்த 218 மற்றும் 219வது ஸ்லோகங்கள் இவை சுவாமி சின்மயானந்த மகராஜினுடைய குருமுதல்வர் சுவாமி தபோவன் மகராஜ் அவர் இந்த 218 மற்றும் 19 ஸ்லோகங்கள் தன்னுடைய சாதனத்திற்கு, ஆத்ம சாதனத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருந்தது என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் இவையெல்லாம் தான் அதிசூட்சமமான, அதாவது அல்டிமேட் சட்டில், அப்படிப்பட்ட அந்த சொரூபத்தை நாம் உணரும் ஒரு தருணம்தான் இது. அதை விட்டுவிட்டு இந்த மனம், புத்தி இவையும் சட்டில் ஆன விடயங்கள் தான், அதாவது சூட்சுமம்தான், ஆனால் அது பிரதிபிம்பமே ஒழிய சாட்சாத்காரம் அல்ல என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றார்கள். இந்த ஒரு கம்பேரிசன், இந்த உதாரணங்களை வச்சு ஒரு அனாலாகி அவங்க சுவாமி சின்மயானந்த மகராஜ் ஆதிசங்கரருடைய இந்த ஸ்லோகங்களின் வாயிலாக இதை விளக்கும் பொழுது அவர் என்ன சொல்லுகின்றார்? இந்த தண்ணீர் இருக்கும் அந்த ஒரு குவளை, அந்த ஒரு ஜாடி இல்லை அந்த ஒரு பாத்திரம் என்று எடுத்துக்கொண்டால் அதுதான் நம்முடைய உடல். அதில் இருக்கும் அந்த தண்ணீர் தான் நம்முடைய எண்ணங்கள். இந்த எல்லாவித அந்த கோஷங்களிலும் நாம் ஆனந்தத்தை அனுபவிக்கும் பொழுது நம்முடைய மன எண்ணங்கள் விருத்தி என்ற ஒரு வார்த்தையின் மூலம் உதாரணமாக நமக்கு அது விளக்கப்படுகின்றது. அந்த விருத்தி என்பதுதான் நம்முடைய மன எண்ணங்கள். அந்த விருத்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆகையினால் இந்த குவளை அல்லது அந்த பாத்திரம், தண்ணீர் இருக்கும் அந்த பாத்திரம் தான் நம்முடைய உடல், அந்த தண்ணீர் நம்முடைய எண்ணங்கள், அதில் பிரதிபலிக்கின்ற அந்த சூரியனுடைய ஒளிக்கிரணங்கள், அவை என்னது? அவைதான் அகங்காரம். ஏற்கனவே விவேக சூடாமணியில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த இன்ப துன்பத்தை அனுபவிக்கிறது அகங்காரம்தான் என்று சொல்லப்படுகின்றது. ஆகையினால் அந்த சூரியன் விண்ணில் இருக்கும் வெளியில் இருக்கும் அந்த சூரியன் தான் சுப்ரீம் ரியாலிட்டி, அந்த சாட்சாத்காரம் என்று இந்த விடயங்களை நமக்கு இந்த ஸ்லோகங்கள் மூலம் விளக்குகின்றார்கள். இதில் ஒரு மிகவும் ஒரு ஹாஸ்யமாகவும் அதே சமயத்தில் ஒரு உண்மையை புரியும்படியாக சுவாமி சின்மயானந்தர் ஒரு விளக்கத்தை இதுக்கு கொடுக்கிறார். அதாவது ஒருவருடைய வீடு எங்கிருக்கிறது என்று கேட்கும் பொழுது அதற்கு சொல்லுவார்களாம், அதோ அந்த வீட்டிற்கு ஏதோ ஒரு அடையாளம் சொல்ல வேண்டும் அல்லவா, அந்த காகம் உட்கார்ந்திருக்கிறதே ஒரு வீட்டின் ஒரு திண்ணையில் அல்ல பரனில் ஒரு காகம் இருக்கிறதே, அதுதான் அந்த வீடு. ஆகையினால் அந்த வீடு தெரிந்தவுடன் அந்த காகத்தை மறந்து விட வேண்டுமா, அதற்கப்புறம் அந்த வீடு தான் நம் நினைவில் இருக்க வேண்டுமா. அதே போல அந்த காகத்தை ததஸ்த என்ற ஒரு பிரயோகம் 219வது ஸ்லோகத்தில் இருக்கிறது. ஸ்வயம் பிரகாசத்தை நாம் உணரும் வகையில் தான் இந்த பிரதிபிம்பங்கள் எல்லாம் நமக்கு தேவை, அதற்கப்புறம் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை என்பதை விளக்குவதற்காக அந்த உண்மை சொரூபத்தை அனுபவிப்பவர்களாக, அப்புறம் அந்த அனுபவமே நாமாக அத்வைத கொள்கையை இங்க நிலைநிறுத்துறார் நம்முடைய ஆதிசங்கர பரமாச்சாரியார். இந்த 218 மற்றும் 19வது அந்த ஸ்லோகங்கள் தான் இந்த கடம், கடம் என்றால் அந்த பாத்திரம். கடோத கே பிம்பி தமர் கபிம்ப ஆலோக்கிய மூடோர் அவிமேவ மன்யதே ததா சிதாபாசம். இந்த சிதாபாசம் என்பது ஒரு முக்கியமான பதம். சிதாபாசம் உபாதி சம்ஸ்தம் பிராந்தியாகம் இத்யேவ ஜடோபி மன்யதே. இது 218வது ஸ்லோகம். 219வது கடம் ஜலம் தத்கதம் தத்கத மர்கபிம்பிம்பம் மர்க பிம்பம் விஹாய சர்வம் வினீரீக்ஷ்ய தேர்கஹ தடஸ்த ஏதத்ரித யாவ பாசகஹ ஸ்வயம் பிரகாஷோ விதூஷாயதா ததா என்று இந்த 219வது ஸ்லோகத்தை நிறைவு செய்கின்றார் ஆதிசங்கராச்சாரியார். 222வது அந்த ஸ்லோகத்தில்தான் அதிசூக்ஷ்மமான அந்த சாட்சாத்காரத்தை பற்றி முமுட்சுகள் எதை அடைய விரும்புகிறார்களோ, எதுவாகவே ஆக விரும்புகின்றார்களோ, எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கும் அந்த சாட்சாத்கார பரமானந்த அந்த சொரூபம், அதை இந்த பாடி மைண்ட் இன்டலெக்ட், இதில் பாடி என்பது பிராணன் அல்லது அன்னமய கோஷம் இவற்றை நமக்கு உணர்த்துவது. மைண்ட் அண்ட் இன்டலெக்ட் என்பதில் இந்த மைண்ட், இன்டலெக்ட் போன்ற ஆங்கிலேய மொழி வார்த்தைகள் நம்முடைய இந்திய பாஷைகளில் உள்ள இந்த ஆன்மீக தத்துவார்த்தங்களை ஓரளவேனும் தான் அவற்றால் விளக்க முடிகின்றன. ஏனென்றால் நம்முடைய தத்துவங்களில் மனம் வேறு, புத்தி வேறு, சித்தம் வேறு, அகங்காரம் வேறு. ஆக இவற்றில் மைண்ட் அண்ட் இன்டலெக்ட் என்பது, மைண்ட் என்பது மனத்தையும் இன்டலெக்ட் என்பது புத்தியையும் விளக்குகின்றது. அதற்கு மேலாக சித்தம் என்பது சச்சிதானந்தத்தில் வரும் சித்தம். இந்த சித்தம் என்ற ஒரு வார்த்தையில் வரும் பொழுதுதான், இந்த மாயையினுடைய ஆற்றலை நாம் எண்ணும் பொழுதுதான், இந்த சித்தத்தில் பதியப்பட்ட ஒரு விடயங்கள் தான் நம்முடைய புத்தியையும் மனத்தையும் சில விடயங்களை செய்ய சொல்லி அந்த விடயங்களை அனுபவிக்க செய்து நம்மை பிறவிக்கடலிலேயே நம்மளை அகப்பட்டு கொள்ள செய்கின்றது. அந்த மாயை என்பது முதல் அனுபவம். அது எப்பொழுது வந்தது என்றே நம்மால் சொல்ல முடியாது. அதே போல இறைவனுடைய இந்த அனுபவம் என்பதையும் கந்தர் அனுபூதியில் காலையும் மாலையும் இல்லாத ஒரு நேரம், அதே போல இரவும் பகலும் இல்லாத ஒரு இடம், இன்பமும் துன்பமும் இல்லாத ஒரு நிலை அப்படின்று அருணகிரிநாதர் சொல்லுவார். அதே போலத்தான் இந்த அனுபவத்தையும் இந்த மாயையினுடைய ஆற்றலையும் இங்கே சொல்லி இருக்கின்றார்கள். அப்பொழுது இந்த விஷய அனுபவம் ஏன் வருகின்றது, எப்படி இந்த உயிருக்கு மீண்டும் பிறவாமை கிடைக்கின்றதுன்னு ஒரு அழகான ஒரு ஸ்லோகத்தில் நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம். ஆக ஏற்கனவே பிறவாமையில் இருந்த உயிர் ஏன் பிறக்கிறது, இந்த மாயினுடைய காரியம் ஏன் இவ்வளவு வீரியம் அடைகின்றது, சித்தத்தில் இந்த சச்சிதானந்த சுரூபத்திலிருந்து விலகி இந்த சித்தத்தில் ஏன் சில விடயங்கள் பதிகின்றன, அதன் வாயிலாக ஏன் இந்த உயிர் வினையை ஆற்றுகின்றது, அதை ஏன் இந்த உயிர் இன்ப துன்பம் என்று இருமைக்குள் அகப்பட்டு உணர்கின்றது, அனுபவிக்கின்றது, ஏன் இந்த பிறவி நீள்கின்றது, இந்த கேள்விகள் நமக்கு எழுமையானால் அதற்கு தமிழ் இலக்கியங்களில் உள்ள வினைக்கொள்கை அதற்குண்டான பதிலை வேதத்தினுடைய அடிப்படையில் அது கொடுக்கின்றது என்று சொல்லி இன்றைய ஆத்ம விசார பகுதியை நிறைவு செய்கின்றோம். இப்படி நம்முடைய மண்ணில் உள்ள பாஷைகளில் உள்ள சில தத்துவார்த்த விடயங்களுக்கு பிற பாஷைகளில் வார்த்தைகளை கூட சரிநிகர் சமானமாக நம்மால் கண்டுபிடிக்க முடியவில்லை, அதாவது அவற்றில் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய புண்ணிய தேசத்தினுடைய தத்துவார்த்தங்களும், அதாவது இந்த இயற்கை நியதியே இந்த மனிதன் முக்தி அடைவதற்காகத்தான் அப்படின்னு அடித்து சொன்ன நம்முடைய இந்த ஞான நூல்களும், இதை நமக்கு கொடுத்தருளிய இறைவன் அந்த சாட்சாத் சுரூபம், அந்த பரபிரம்மம், அந்த பரபிரம்மம் அவனின்று வேறானது இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே இல்லை. ஆகையினால் இந்த வேதத்தை அருளியவன் அந்த பரபிரம்ம ஸ்வரூபமே. இந்த மறைநூல்களை, அந்த மறைநூல்களை நமக்கு இறைவனை அந்த அனுபவத்தை தம்முள் நிறுத்தி அந்த அனுபவமாகவே இருந்து அருளி செய்த குருமகான்கள் அவர்களுடைய திருவடிகளை எல்லாம் வணங்கி இப்படி ஞான நூல்களை நாம் சிந்திக்க ஒரு அடியார் கூட்டமாக இணைந்து இணைந்து நாம் செய்யும் இந்த சத்காரியங்கள் மென்மேலும் இந்த பிரபஞ்சத்தில் இந்த உலகத்தில் மென்மேலும் விருத்தி அடையணும். அதன் வாயிலாக இந்த மனம் இந்திரியங்கள் ஆகியவற்றினுடைய விருத்திகள், அந்த எண்ணங்கள் அதனுடைய விருத்தி குறையணும், இவற்றினுடைய அந்த ஆக்கப்பூர்வமான ஆன்மீக சிந்தனைகள் விருத்தி அடையணும் என்று குரு பகவான் அவருடைய பாதங்களில்.